நீ அந்த வீட்டுக்கு போய் என் நண்பன் இருக்கிறானா பாரு.
So you go to that particular place and look for whether if my friend is there or not.
Uncle இருந்தாதான் அங்கிள் கையில தான் சொல்லணும், நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினதை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டு வரணும். அங்கிள் இல்லைன்னா கொடுக்காத, எடுத்துட்டு வந்துரு அப்படின்றார்.
So he tells the son, stating that you go there and when you see the uncle is what you're supposed to return the fifteen thousand. If you don't see, come back and return it.
நம்ம யாரை கண்டாலும் சமாதானம் சமாதானம் நல்லா இருங்க இப்படி சொல்ல தெரிஞ்சிச்ச ஒழிய அவன் நல்லா இல்லைன்னு வச்சுக்க, அதை ரிட்டர்ன் கொண்டு வர நமக்கு தெரியல.
So we have an habit of stating that let peace be with all of you and let all the good things happen. But when you know that it is unworthy, we don't know how do we kind of take that back.
So மோசம் போயிடாதீங்க.
Please don't get cheated on this.
கடவுள் உங்களுக்குத்தான் எச்சரிக்கைப்படுத்தி சொன்னார ஒழிய அந்த அப்பாத்திர வீட்டுக்கு எச்சரிக்கைப்படுத்தி சொல்லல.